ஐயா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே, எங்கே திருப்பினாலும் உங்கள் பேட்டி தான் வருது. கங்குவா படம் ஃபெயிலியர் ஆகி போச்சு. இது ஃபெயிலியர் ஆனது காரணம் யூடியூப்காரங்க தான். அதனால் இவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது இவங்களை தேட்டர் வாசலில் சேர்க்காதீங்க, தேட்டரை விட்டு வெளியே தடுத்துங்க, தேட்டர் வாசலில் நின்று பேட்டி எடுத்தால் கூட போலீஸில் பிடிச்சி கொடுங்க அப்படின்றீங்க. அவ்வளோ கேவலமெல்லாம் நாங்கள் போயிடல. என்ன, நாங்களும் சோத்தில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம். எங்களுக்கும் மான ரோசம் சூடு சோறுலாம் இருக்குது. வர வேணான்னு சொன்ன இடத்துக்கு நாங்கள் போக மாட்டோம், புரியுதுங்களா? ஆனால் எந்த படத்துக்கும் பொங்காத நீங்கள் கங்குவாவுக்கு மட்டும் இந்த பொங்கு பொங்குறதுக்கு காரணம் என்னங்க சொல்லுங்கள்? தங்கலானுக்கு பொங்கலை, வேட்டையனுக்கு பொங்கலை, இந்தியன் டூன்னு ஒரு பிரம்மாண்டமான படம் வந்துச்சு, அதுக்கு பொங்கலை. ஆனால் கங்குவாவுக்கு மட்டும் பொங்குறதுக்கு காரணம் உங்கள் ஜாதி பற்றா, இல்லை ஒரே குடும்பத்தில் மூணு ஹீரோ ஒரு ஹீரோயின் இருக்காங்க, இவங்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டா இவங்க படத்தை பூரா வாங்கி ரிலீஸ் பண்ணி சம்பாதிக்கலான்ற எண்ணமா சொல்லுங்கள்? யூடியூபர்ஸ் எல்லாம் கேவலமாக பார்க்காதீங்க. பல படங்கள் ஓடினதுக்கு காரணம், பல கோடிகள் ப்ரொடியூசர் சம்பாதிச்சதுக்கு காரணம் யூடியூபர்ஸ் தான். அவங்க எப்படி படம் எடுக்க கஷ்டப்படுறாங்களோ அதை மாதிரி ஒரு நல்ல படங்களை ஓடுறதுக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். ஒரு படம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு நாளில் முடிக்காமல் அந்த படம் ஓடுற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் ரிவ்யூ கேட்டு போட்டு அந்த படத்தை ஓட வைக்கிறோம். உதாரணத்துக்கு விடுதலை, கருடன், அப்புறம் அமரன், லப்பர் பந்து, டாடா, குட் நைட்டு, இந்த படங்கள்லாம் மீடியாக்காரன் வந்து அந்த படத்தை பற்றி பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்காம மக்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் சொல்லுங்கள்? ஒன்றே ஒன்று, ஒரு மாதம் ஒரு மாதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த ஈவெண்ட்டுக்கும் மீடியாக்காரனை வர வேணாம்னு சொல்லிவிடுங்க. Press release, audio launch, press meet, எதுக்குமே வந்து மீடியாக்காரன் வரக்கூடாது. நடித்தவங்க மட்டும் வந்து மேடையில் பேசிட்டு நீங்கள் வாட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லுங்கள். எந்த ஆடியன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி படம் வரப்போகுது, இந்த மாதிரி இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருக்காங்க, இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரியுது அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா? அதனால் தயவு செய்து கீழ்த்தரமாக கேவலமாலாம் யாரையும் பேசாதீங்க. யாரும் அந்த அளவு தரங்கட்டு போய் யாருமே கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாக போயிட்டுருக்கிறது ஐயா திருப்பூர் சுப்பிரமணியம் அவங்களுடைய அந்த பேச்சு தான் போயிட்டுருக்கு. ஒரு சினிமாவை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒருத்தரால் தான் இந்த மாதிரிலாம் வந்து பேச முடியும். ஒரு சினிமா கலைஞன் ஒரு உயிரை பணையம் வச்சு நடித்த படம் பாதிக்கப்படும் போது இந்த மாதிரி குரல் கொடுக்கறது நம்ம வரவேற்கலாம். கங்குவா படம் எதிர்பார்த்த அளவு போகலை. அதற்கு காரணம் படத்தினுடைய முதல் பாதியில் அரை மணி நேரம் சரியில்லை என்று திருமதி ஜோதிகா மேடம் கூட சொல்லிட்டாங்க. படம் பார்த்த எல்லாருக்குமே வந்து சூர்யாவோட நடிப்பு பிடிச்சிருக்கு, மேக்கிங் பிடிச்சிருக்கு, அவங்களுடைய விஷுவல் பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனால் படத்தில் கதை இல்லை அப்படின்றது தான் ஒரு குறை. இந்த குறையை படம் பார்த்துட்டு வரவங்க சுட்டி காட்டினால நிறைய பேர் வந்து அந்த படம் பார்க்கறத அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம், ஒரு ரெண்டரை வருஷமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்னு ஒரு எதிர்பார்க்கப்பட்ட படம் எவ்வளோ பெரிய தோல்வியை தழுவுறது சினிமாக்காரங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய வருத்தம் தான். ஆனால் அதுக்கு போயிட்டு மொத்த யூடியூபர் மேலேயும் பழிய போடுறது வந்து எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு படம் ஓடலை அப்படின்றதுக்காக யூடியூபர் தான் காரணம்னு சொல்கிறேன். நீங்கள் ஓடாத படம் என்று நினைத்த பல படங்கள் ஓடியதற்கு காரணமும் யூடியூபர் தான், புரியுதுங்களா? அப்படிங்கும்போது உங்களை புகழ்ந்து பேசுகிறப்போ ஒரு படம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு நாங்கள்லாம் பேசுகிறப்போ நாங்கள் நல்லவங்களாக தெரிகிறோம். மக்கள்கிட்ட நல்லா இல்லாத படத்தை கருத்து கேட்டு அது படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் கெட்டவங்களாக தெரியுதோம். இன்றைக்கி நீங்கள் பொங்குறதுல நியாயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்தியன் டூ வந்துச்சு, ஒரு பிரம்மாண்டமான படம். அது வரும்போது நீங்கள் பொங்கலை. தங்கலான்னு ஒரு பிரம்மாண்டமான படம் வந்துச்சு, அதுக்கு நீங்கள் பொங்கலை. அதுக்கு உங்களுடைய பதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கோம், நாங்கள் அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு ரஞ்சித் பேசுகிறாரு, ஆனால் ஆடி காரில் வந்து இறங்குறாரு, இவங்க என்ன கஷ்டப்படுறாங்களா அப்படிலாம் தான் உங்கள் பதிவு இருந்துச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி ஐயா சிவகுமார் அவர்கள் குடும்பத்தில் நாலு ஹீரோ இருக்காங்க, மூணு ஹீரோ ஒரு ஹீரோயின் இருக்காங்க. அதனால் அவங்கள கைக்குள்ளே போட்டுக்கணுன்றதுக்காக நீங்கள் வந்து பேசுகிறீங்களா, இல்லை அவங்க வந்து என்னுடைய சமூகத்தை சார்ந்தவங்க அதனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பண்ணுறீங்களா அப்படின்றே தெரியல. எந்த படத்துக்கும் பொங்காத நீங்கள் கங்குவாவுக்கு மட்டும் பொங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்றது பல பேருக்கு தெரியல. ஏன்னா எங்கள் பொழப்பை நீங்கள் தான் கெடுத்தீங்க அப்படின்னு யூடியூபர் சொல்கிறீங்க. நாங்கள் தயவு செய்து சொல்கிறோம், உங்கள் பொழப்பை நாங்கள் கெடுக்கலை, எங்கள் பொழப்பை நீங்கள் கெடுத்துறாதீங்க. ஒரு படத்தை ரிவ்யூ எடுத்து போடுறோம் அப்படின்னா எங்களுடைய எவ்வளோ வேலைகளை விட்டுட்டு என்ன படத்துக்கு ரிவ்யூவுக்கு வரோம். அதை வந்து போட்டால் எங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும், இல்லாமலும் இருக்கும், அது கதை கிடையாது. பட் வந்து நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு யாரோ ஒரு யூடியூபர்ஸ் பேட்டி எடுக்காங்கன்றக்காக ஒட்டுமொத்த யூடியூபரையும் நீங்கள் தவறாக பேசுகிறது, இந்த நாயை கல்லை கொண்டி அடித்து வெளியே துரத்துற மாதிரி தேட்டர் வாசலில் இவங்களை சேர்க்காதீங்க, தேட்டருக்கு இவங்கெல்லாம் வரக்கூடாது, தேட்டர் ஓனருங்க வந்து இவங்களை விரட்டி விட்டுறணும், அந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று, புரியுதுங்களா? பல நல்ல பல படங்கள் நாங்கள் ஓட வச்சுருக்கோம், யூடியூபர் சேர்ந்து பல படங்கள் நாங்கள் ஓட வச்சுருக்கோம். எல்லாம் நீங்கள் இதை சொல்கிறதுக்கு பதில் press meet, audio launch, pre release event, இங்கே எங்கேயுமே வந்து நீங்கள் யூடியூபர்ஸை கூப்பிடாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஹீரோ ஹீரோயினை கூப்பிடுங்க, ப்ரெஸ் மீட் வைங்க, உங்களுக்குள்ளே முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு படம் ப்ரமோஷன் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் யூடியூபர்ஸ் தான். என்ன அதுக்கு மட்டும் நாங்கள் தேவைப்படுறோம். ஒரு படம் ஓடலை அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த யூடியூபர்ஸையும் நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிற மாதிரி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஓகேங்களா? நீங்கள் உங்களுடைய திரையரங்கில் பெரிய மாஸ் ஹீரோக்கள் இல்லாத யாருடைய படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய பேர் சொல்கிறாங்க இவங்க வந்து மாஸ் ஹீரோ படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, மற்ற ஹீரோக்கள் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. நீங்கள் மாஸ் ஹீரோக்கள் இல்லாத படத்தை எந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் மதிக்கிறோம். அதுக்காக யூடியூப்காரங்களை வந்து தரக்குறைவாலாம் பேசாதீங்க. என்ன நாங்கள் யூடியூப்பை வச்சுக்கிட்டு என்ன ஒரு ஒவ்வொரு தேட்டராக ஒம்பது மணிக்கு எந்த தேட்டரில் படம் விடுவான், ஒம்பதே காலுக்கு எந்த தேட்டரில் படம் விடுவான், பத்து மணிக்கு எந்த தேட்டரில் படம் விடுவான், லட்ச ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி உழைக்க மாட்டாங்க யாரும்.
படத்தின் மேலே உங்களுக்கு ப பற்று இருக்கலாம், சிவகுமார் ஐயா குடும்பத்தின் மேலே உங்களுக்கு பாசம் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் அடுத்தவங்கள ரொம்ப தாழ்வாக தரக்குறைவாக பேசி அப்படி தான் காட்டணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் பல கோடி வச்சுருக்கீங்க, கங்குவா படம் இவ்வளோ லாஸ் ஆகி போச்சு, என் ஜாதிக்காரன் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி நஷ்டம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கோடிகளை கொடுங்க, வேணான்லாம் சொல்லலை. அதுக்கு வந்து யூடியூபர்ஸுங்களை வந்து கேவலப்படுத்தாதீங்க. இது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. என்ன லப்பர் பந்துன்னு ஒரு படம், படம் வெளியாகிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு போட்டாங்க. என்ன நாங்கள் கொடுத்த ரிவ்யூ தான் பல கோடிகள் அழிச்சு அந்த படம். அமரன் ஒரு படம், படம் வெளியான அன்னைக்கு தான் போட்டாங்க, நாங்கள் கொடுத்த ரிவ்யூ தான். என்ன பல கோடிகள் அழிச்சு. ஏன்னா இதெல்லாம் நல்ல படம். மகாராஜான்னு ஒரு படம், விடுதலைன்னு ஒரு படம், கருடன்னு ஒரு படம். இதில் வெற்றிக்கெல்லாம் காரணமே யூடியூபர்ஸ் தான் அப்படின்றத வந்து விழா மேடையிலே வந்து நாயகர்களும் டைரக்டரும் ப்ரொடியூசரும் பேசியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இவங்களை பற்றி எதுவுமே தெரியாமல், எப்படி உழைக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியாமல், யாரோ ஒருத்தன் புதுசாக யூடியூப் சேனலை ஆரம்பித்தவன் பண்ணுற தப்பை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த யூடியூபரையும் தரக்குறைவாக கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிறது வந்து ஏற்றுக்க முடியாது. இது உங்களுடைய வைரலுக்காக போட்டிங்களா, இல்லை ஐயா சிவகுமார் ஐயா குடும்பத்தில் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக போட்டிங்களா அப்படின்லாம் தெரியல. ஓகேங்களா? நான் நீங்கள் பதில் கொடுத்த அன்னைக்கே நான் பதில் கொடுத்துருக்கணும். நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கனால என்னால் கொடுக்க முடியல. இருந்தாலும் உள்ள யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ எதில் போனாலும் நீங்கள் கொடுத்த பதிவு வந்து பார்க்குறப்ப அப்படி மனசு வலிக்குது. என்ன இவங்களை தேட்டர் வாசலோட சேர்க்காதீங்க, வெளியே போய் நிற்க சொல்லுங்கள், வெளியே போய் நின்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த மாதிரிலாம் என்னங்க இது? ஆ விட்டால் ஒவ்வொருத்தரையும் கத்தியை வச்சு வெட்டி கொலை பண்ணிவிடுங்கன்னு சொல்லிங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கீழ்த்தரமாக போயிட்டோம் நாங்கள். ஒவ்வொருத்தரும் உழைக்கிறோம், ஒரு படம் ஓடுறதுக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். அவங்க எடுத்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை பற்றி அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறோம். என்ன ஏதோ ஒரு படம் கதை நல்லா இல்லை ஓடலைன்றதுக்காக எல்லாத்தையும் நீங்கள் கேவலமாக கீழ்த்தரமாக தயவு செய்து பேசாதீங்க. என்ன தேட்டர் வாசல் நாங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மாதம் ஒரு மாதம் எந்த யூடியூப்காரனையும் கூப்பிடாதீங்க. ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்டுக்கு, ஆடியோ லான்ச்சுக்கு, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு எதுக்குமே எந்த யூடியூப்காரனும் வர வேணான்னு சொல்லுங்கள். நீங்களாக பண்ணிவிட்டு நீங்களாக அனுப்பிச்சி விட்ருங்க. எந்த படம் வருது போகுதுன்னு யார் வந்து சொல்கிறாங்க, எந்த படம் ஹிட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. நான் எந்த உங்களை சுட்டி காட்டணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் யூடியூப்காரனை பற்றி குறை சொல்லும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு யூடியூப்காரனோட உழைப்பு, காலைல ஒரு ஒம்பது மணிக்கு ஈவன்னா எட்டு மணி ஏழரை மணிக்கெல்லாம் வந்து நிற்கிறோம். ஒவ்வொரு தேட்டர் தேட்டர் வாசலாக நாயை விட கேவலமாக தெரு தெருவா சுற்றிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். ஒருத்தன் பொழப்பை கெடுக்கணும் அப்படின்றது எங்கள் ஆசை கிடையாது. யாரும் வந்து நல்லா படம் எடுத்தவங்கள இந்த படம் ஓடக்கூடாது, இதை ஓட விடாமல் பண்ணிடணும் அப்படின்றது எங்கள் ஆசை கிடையாது. அதே மாதிரி படம் எடுக்கிறவங்களும் அளவுக்கு அதிகமான பேராசையில் படம் எடுக்கக்கூடாது. சூர்யா அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்த படத்தை எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்பீங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஒன்று. இன்னொன்று, ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணோம்.
அப்படின்னாரு. இது எல்லாமே வந்து நாங்கள் சொல்கிறத விட ஆடியன்ஸ் வந்து அதை விட எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சிட்டோம். இவ்வளோ தூரம் வந்து எடுத்துக்கூட்டி பேசுகிறாங்களே, அப்போ உண்மையாக இருக்கும், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு போய் பார்க்குறப்போ எதிர்மறையாக இருக்குது. முதல்ல பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு படம் வந்து ஆடியன்ஸ் வந்து கதைக்குள்ளே கொண்டு போக வைக்கணும். இந்த படம் கொண்டு போக வச்சுச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பத்து நிமிஷம் இல்லை, ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச வரைக்கும் அது கிடையாது. என்ன செகண்ட் ஹாஃபில் அதை விட மோசம். எந்த ரிவ்யூவரும் சூர்யாவோட நடிப்பை குறை சொல்லலை. உயிரை பணையம் வச்சு நடிச்சிருக்காரு, மெனக்கெட்டிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு, உழைப்பு இருக்குது, என்ன மேக்கிங் சூப்பராக இருக்குது, எல்லாமே வந்து விஷுவலை கூட எல்லாருமே பாராட்டினாங்க. மியூசிக்கால் பண்ண தப்பு, கதையில் கோட்டை விட்டாங்க, இது ஒன்று தான் குறை. என்னுடைய மீடியாவிலே வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருப்பேன் பாருங்கள். யாரும் யாரையும் தரைக்குறைவாக பேசக்கூடாது, அந்த உரிமை யாருக்குமே கிடையாது. படம் பிடிக்கலாம் விட்டுருங்க, நீங்கள் பார்க்காதீங்க. அதுக்காக வந்து வாயில் வர வார்த்தைலாம் கேவலமாக பேசக்கூடாது அப்படின்னு நான் பதிவு போட்டிருக்கோம். அதனால் வந்து யாரையும் மண்ணள்ளி தூத்துறது, யாரையும் சாபம் விடுறது, யாரையும் கேவலப்படுத்துறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. அதே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒருத்தனை கீழ்த்தரமாக கௌரவ குறைச்சலெல்லாம் பேசாதீங்க. எல்லோரும் சோத்தில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம்.